செஞ்சிமலை. கல்வராயன் மலைத்தொடர்ச்சியே செஞ்சி மலையாகும். செஞ்சி வட்டத்திற்கு எல்லையாக அமைந்திருப்பதால் அவ்வூரின் பெயராலேயே வழங்கப்படுகிறது. செஞ்சிக் கோட்டை. இந்த கோட்டையை முதலில் கி.பி.
1190 முதல் 1240 இல் ஆனந்த கோன் என்ற மன்னர் சிறிய கோட்டையாக கட்டினார்.
அப்பொழுது அது ஆனந்தகிரி கோட்டை என்றும், பின்னர் ராஜகிரி கோட்டை என்றும், தற்பொழுது செஞ்சிக்கோட்டை என்றும் வழங்கப்படுகிறது.
பல போர்கள் இந்த கோட்டையில் நடைபெற்றன.
கிருஷ்ணகிரி, ராஜகிரி, சந்திரகிரி என்று மூன்று மலைகளையும் இரண்டு சிறிய குன்றுகளையும் இணைத்துக் கட்டப்பட்டது.
இந்த கோட்டை சுமார் 7 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இதைச் சுற்றி 13 கிலோமீட்டர்
நீளமும் 20 மீட்டர் அகலமும் கொண்ட சுற்றுச்சுவர் உள்ளது. மூன்று மலைகளை இணைத்த கோட்டை என்ற போதும் ஒவ்வொரு மலையும் தனித்தனியே பாதுகாப்பு அரண், கொத்தளம் கொண்ட முழுமையான கோட்டையாகும். கோட்டையைச் சுற்றி 24 மீட்டர் அகலமுள்ள ஆழமான அகழி உள்ளது. கருங்கல் பாறைகள் மற்றும் சுண்ணாம்பு கலவை கொண்டு கட்டப்பட்ட இக்கோட்டைக்குள் தானிய களஞ்சியம், சிறைச்சாலை, வெடிமருந்து சாலை, படை வீரர்களின் பயிற்சிக் கூடம்,
வெடிமருந்து சாலை, வீரர்கள் தங்கும் பகுதி, மலை உச்சிக்குச் செல்ல படிக்கட்டுகள், செஞ்சியம்மன் கோயில், சிவன் கோயில், சுனைகள் என உள்ளன. மேலும் செஞ்சிக்கோட்டை என்றவுடன் நினைவுக்கு வருவது ராஜா தேசிங்குதான்.
1690 இல் மொகலாய மன்னர்கள் கோட்டையை கைப்பற்றி அதை தங்களுக்கு கட்டப்பட்ட ஆற்காடு நவாபிடம் கொடுத்தார்கள்.
இந்த கோட்டையை நவாப் சார்பாக சொரூப் சிங் என்ற ராஜபுத்திர தளபதி கோட்டையை நிர்வாகம் செய்தார்.
இவருடைய மகன்தான் தேசிங்கு ராஜா. இவர் நவாபிற்கு கப்பம் கட்ட மறுத்தார். எனவே ஆற்காடு நவாப் சதாத் உல்லாகான் இவர் மீது போர் தொடுத்தார்.
அப்பொழுது தேசிங்கு ராஜாவின் வயது 22.
இவர் சுமார் 350 குதிரை வீரர்கள், 500 சிப்பாய்களுடன்
நவாப் சதாத் உல்லாகானின் பெரிய படையை எதிர்கொண்டார். பெரும் வீரத்துடன் போரிட்டாலும் தேசிங்கு ராஜாவும் அவரின் வீரர்களும் மிகக் குறைந்த எண்ணிக்கையிலேயே இருந்ததால் எதிர்ப்பைக் கொண்டிருக்க முடியவில்லை. கடைசியாக தனது சிறிய படையினருடன் போர்க்களத்தில் வீரமரணமடைந்தார். தேசிங்கு ராஜாவின் வீரத்தையும் அவரது நாட்டுப்பற்றையும் மக்கள் இன்னும் பெருமிதத்துடன் நினைக்கின்றனர். செஞ்சிக்கோட்டையும் தேசிங்கு ராஜாவின் கதையும் தமிழர்களின் வீர வரலாற்றில் ஒரு முக்கியமான அத்தியாயமாகவும் புகழ்மிக்க சின்னமாகவும் இருந்து வருகிறது.
இன்றும் செஞ்சிக்கோட்டை வரலாற்று ஆர்வலர்கள் மற்றும் பயணிகளால் பெரிதும் பார்வையிடப்படுகிறது. கோட்டையின் வலுவான கட்டமைப்பு, அதற்குள் உள்ள கோவில்கள், சுனைகள் மற்றும் பாதுகாப்பு கோடுகள் இந்த கோட்டையின் சிறப்புகளை விளக்குகின்றன. இந்த கோட்டைக்கு சென்று பார்க்கும்போது தமிழர்களின் வீரத்தையும் அந்த காலத்து கட்டிடக்கலைத்தையும் நாம் நேரில் அனுபவிக்கலாம்.